என் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தெய்வ வாக்கு எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு. அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவளோடு போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்க வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். என்றைக்கு இஸ்ரவேல் மக்கள் பஸ்கா ஆட்டுக்குட்டி ரத்தத்தினாலே விடுதலையாக்கப்பட்டார்களோ அன்றைக்கே தேவன் அவளை ஆசீர்வதித்து விட்டார். ஆசீர்வதித்து விட்டார் என்றால் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் மீது எந்த நபரும் சாபத்தை கூற முடியாது, எந்த ஒரு சாபத்தையும் வைக்க முடியாது என்றால் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அது எப்படியோ அதே போல இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஒவ்வொரும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் மீட்கப்பட்டவர்கள் என்றால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆகவே இன்றைக்கு எந்த ஒரு நன்மையை நீங்கள் காணாமல் இருக்கலாம், எந்த ஒரு ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாமல் சூழ்நிலை இருக்கலாம். நான் சொல்லி கவலை வேண்டாம். மீட்கப்பட்ட ஒவ்வொரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆகவே நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் எண்ணங்கள் நமக்குள்ளே மேலோங்க வேண்டும். சிலரை ஆசீர்வதிப்பார், சிலரை விட்டு விடுவார், சுத்தமான ஆசீர்வதிப்பார், இல்லை என்றால் ஆசீர்வதிக்க மாட்டார் என்பதெல்லாம் வேதத்துக்கு பொருந்தாத ஒரு வார்த்தையாகும். ஏனென்றால் வேத தெளிவாய் கூறுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று. நம்ம எல்லோரும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், நம்மை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். ஆக இன்னைக்கு நன்மையை காணாமல் இருக்கலாம், உண்மைதான். எந்த ஒரு ஆசீர்வாதத்தை அனுபவிக்காமல் இருக்கலாம், உண்மைதான். ஆனாலும் நீங்கள் மீட்கப்பட்டவர்கள். இன்றைக்கு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம், கண்டிப்பாக நாளைக்கு ஆசீர்வாதம் பொழியும். தேவன் நிச்சயம் ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். நம் நன்றாக வாழ என்பதை அவர் சித்தமாக கொண்டிருக்கிறார். ஆகவே நீ நன்றாக வாழ வேண்டும், சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நன்மை கிருபையும் தொடர வேண்டும். அதுவே தேவ சித்தம். ஆக விசுவாசிங்கள், நிச்சயம் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் பொழியும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன், ஆமேன்.